ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்வீட் இட்லி. இதாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இது வந்து நமக்கு குழந்தைகளுக்கு வந்து நல்ல கால்சியம் சத்தை கொடுக்க வல்லது. நல்லா இரும்பு சத்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதில் ரொம்ப ஆரோக்கியமான உணவும் கூட, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கால அவசரத்தில் நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் கேழ்வரகு மாவு நம்ம வீட்டிலேயே வாங்கி சுத்தம் பண்ணி மிஷினில் அரைச்சது தாங்க நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினது இருந்தாலும் நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறதுக்காக அளவு செய்கிறேன். நீங்கள் வந்து இதே இது குழந்தைகளுக்கு மட்டும் செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவை கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாங்க. இப்போ நான் வந்து 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன், கேழ்வரகு மாவு. அதுக்கு நல்லா 1 கப்பு அளவுக்கோ இல்லை ஒரு 3/4 கப்புக்கோ இந்த மாதிரி நல்ல துருவுன தேங்காய் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காவை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தேங்காவை நல்லா இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா நீங்கள் பரவலாக வந்து அதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கையினால் பெசரி விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் புட்டும் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதையும் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு இட்லியாக நம்ம இன்றைக்கி செஞ்சு போட்டிருக்கோம். அதே மாதிரி கேழ்வரகு அடையும் செஞ்சுருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியில் இருக்குது, அதை பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நான் 2 கப் மாவு எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு நான் 1 கப் அளவுக்கு கருப்பட்டி, அப்படி இல்லைன்னா வெல்லம். உங்கள் வீட்டில் இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம். இது எது எடுத்தாலுமே 1 கப்பு வந்து நான் இன்றைக்கி செய்திருக்கேங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் அளவான தித்திப்பு தான் சாப்பிடுவோம், அதனால நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை பத்தலை அப்படின்னாக்கா நீங்கள் 1.25 கப்புலேருந்து 1.5 கப்பு வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப அவ்வளோதான் ஸ்வீட் வந்து தேவைப்படாதுங்க. இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. 1 கப்பு 2 கப்புக்கு 1 கப்புங்கிறது சரியான அளவாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு மாவு நல்லா நீங்கள் இந்த வெல்லம் போட்டு இது பண்ணதுக்கப்புறம் தண்ணி பத்தாது இல்லையா, அதனால நம்ம கொஞ்சம் வெந்நீர் வந்து, வெந்நீர்னால் நம்ம கொதிக்க கொதிக்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம வெள்ளைப்பாகு வந்து நல்லா கொதிக்கும் போதே நம்ம ஊற்றிட்டோம், அதிலே பாதி மாவு வெந்து போயிடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருட்டு பக்குவத்துக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுனாலே நீங்கள் வந்து இதையே தட்டிட்டு நம்ம வந்து இட்லி பானையில் நம்ம வந்து இட்லி மாதிரி வேக வச்சு எடுத்துடலாங்க. அப்படி இல்லை நம்ம கொஞ்சம் ஊற்றுற பக்குவத்துக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் ஆறுன வெந்நீர் இருந்துச்சு, அதை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 1/4 டம்ளருக்கு ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கரைச்சிக்கோங்க. இட்லி மாவு கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மாவு நமக்கு கிட்டத்தட்ட பாதி வெந்துருச்சுங்க. ஏன்னா நம்ம கொதிக்க கொதிக்க அந்த வெள்ளைப்பாகு ஊற்றுனதுனால அதுதான் உங்களுக்கு சாஃப்ட்னஸும் தரும். இதுக்கு நம்ம சோடா மாவுலாம் எதுவுமே கலக்கலைங்க, நெய் போடலை, எண்ணெய் போடலை. ஸோ இது ரொம்ப வந்து சிறியவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாத ஒரு காலை உணவாக இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. இந்த பாருங்கள், நல்லா இட்லியாக ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, 10 நிமிஷத்தில் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள்.
இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் லைக்காவது போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் கூட பண்ணாட்டி பரவாயில்ல. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், நெய், சோடா மாவு இது எதுவுமே இல்லாமையே நல்லா சாஃப்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.